அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எந்த தொகுதிகள் என்பது குறித்த அறிவிப்பு இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு வெளியாக உள்ளது. கூட்டணி கணக்கை முதலில் தொடங்கிய அதிமுகவில் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்குவதில் இழுபறி நீடித்து வந்தது. குறிப்பாக பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் ஒரே தொகுதிகளை கேட்டதே இந்த இழுபறிக்கு காரணமாக கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் பாமக நிறுவனர் ராமதாஸ் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்தித்து பேசினார். உடல்நலம் குறித்து விசாரிக்க ராமதாஸ் சென்றதாக கூறப்பட்டாலும் தொகுதி பங்கீட்டில் ஏற்பட்டுள்ள இழுபறியை தவிர்க்கவே அவர் விஜயகாந்தை சந்தித்ததாக கூறப்பட்டது. தொடர்ச்சியாக விஜயகாந்தை நேற்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேசினார். சென்னை சாலி கிராமத்தில் உள்ள விஜயகாந்த் இல்லத்தில் அவரை நேரில் சந்தித்து உடல் நலன் விசாரித்தார். இந்த சந்திப்பின் போது தொகுதிகளை இறுதி செய்வது உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து விவாதித்ததாக தகவல்கள் தெரிகிறது. இந்நிலையில் அதிமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு குறித்த அறிவிப்பு இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேமுதிகவுக்கு விருதுநகர், கள்ளக்குறிச்சி, வடசென்னை, திருச்சி ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் எல் கே சுதீஷும், திருச்சியில் அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவனும், வடசென்னையில் மோகன்ராஜும், விருதுநகரில் அக்பரும் வேட்பாளராக நிறுத்த அக்கட்சி முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே சட்டமன்ற இடைத்தேர்தல்களில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான நேர்காணல் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெறுகிறது. தொடர்ந்து அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமும் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அமமுக துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் இன்று அறிவிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.